எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sundari's kitchen. வாங்க, இன்னைக்கு இது பன்னீர் திராட்சை, அதை எப்படி ஜூஸ் போடுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். நாங்கள் இப்போ ஐஸ் வாட்ரு ஊற்றி அரைச்சி அந்த சக்கையெல்லாம் எடுத்துட்டோம். நாங்கள் நாங்கள் ரோஸ் ரோஸ் மில்க் ரோஸ் சர்பத்து எடுக்கிறோம். அவங்க அப்படியே நல்லா காமிக்கக்கூடாது. இதில் நாட்டு சர்க்கரை எதுவுமே நான் போடலை. இந்த சட்னி கரண்டிக்கு ரெண்டு கரண்டி ஊற்றிருக்கேன். இப்போ ஜூஸ் அடித்தாச்சு. நாங்கள் வெறும் இது மட்டும் பன்னீர் திராட்சை மட்டும் போட்டு ஜூஸாரில் அடித்தேன். அடிச்சுட்டு அதுக்கு வந்து ரோஸ் மில்க்கு சர்பத்து இருக்குல்ல, அந்த இது ஊற்றிருக்கோம். வேறு எதுவுமே இதில் கலக்கலை. அது அது மட்டும்தான். இனிப்புக்காண்டி பால் ஊற்றி அடிக்கலை. இதில் பால் ஊற்றினோம்னா அந்த எஃபெக்ட் போயிடும். மற்றதுக்கெல்லாம் பால் ஊற்றலாம். கிருணி பழம் வாழைப்பழத்துக்கெல்லாம் பால் ஊற்றி அடிக்கலாம். ஆனால் இந்த திராட்சை ஜூஸுக்கு வந்து பால் ஊற்றக்கூடாது. அதனால் நான் அந்த சர்பத்து ஊற்றி அடிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் நெல்லிக்காவும் ஜூஸ் போட்டு அடிச்சிருக்கோம். நம்மளுக்கு நிறையா கவலை இருக்கும். அதில் பெரிய கவலை என்னென்னா முடி கொட்டுதுன்றது பெரிய கவலையாக இருக்கும். அது சால்வ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஜூஸு. இது வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் ஒரு ஒரு அரை நெல்லிக்காய் இருக்குல்ல, அதில் ஒரு நெல்லிக்காய், அது ரெண்டையும் அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு அரை கிளாஸ் மட்டும் நீங்கள் ஜூஸ் அடித்து குடிச்சிங்க ஜூஸ் அடித்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு முடி கொட்டுற ப்ராப்ளம் வந்து நிற்கும், முடி கொட்டாது, கொஞ்சம் வளரும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கவலை தான் நமக்கு பெரிய கவலையாக இருக்கும். அதை போக்குறதுக்காக தான் இந்த ட்ரீட்மெண்ட்டு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இன்றைக்கி பன்னீர் திராட்சை இன்றைக்கி ஜூஸ் அடித்து காமிச்சிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.